வணக்கம். இன்றைய பயணம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து சென்னிமலை முருகன் கோயில் ஈரோடு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அங்கே பார்க்க போகலான்னு பயணிக்கிறோம். கூகுள் மேப்ஸ் ரெஃபர் பண்ணும்பொழுது கரூர் ஈரோடு வழியாக போயிட்டு போகிற மாதிரி காட்டுச்சு. பட் எனக்கு வந்து காங்கேயம் வழியாக போனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலான்னு தோணுச்சு. அதனால் அந்த ஐடியாவில் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு வயலூர் நியர்பைங்கிறதுனால வயலூர், குழுமணி, அப்புறம் ஜீயபுரம் டச் பண்ணி கரூர் ஹைவே பிடிக்கலான்னு பிளானு. ஜீயபுரம் வந்தாச்சு. திருச்சி கரூர் ஹைவே இப்போ லெஃப்ட் எடுத்து கரூர் நோக்கி போக வேண்டியது தான். இந்த ஏரியா எப்பயுமே ரஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த இடத்துல கிராஸ் பண்ணணும். இப்போ லெஃப்ட்டு திரும்பி கரூர் நோக்கி பயணிக்க போகிறோம். இங்கேருந்து ஒரு ஒன் ஹாரில் கரூர் வந்து ரீச் பண்ணிட முடியும் கார் டிரைவில். இனிமேல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாம். இப்போ பெட்டவாய்த்தலை அப்படிங்கிற ஏரியா கிராஸ் பண்ணுறோம். பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலை அற்புதமாக இருக்குது. அவரை விஷ் பண்ணிக்கிட்டு ஜேர்னி கண்டினியூ பண்ணுறோம். கரூருக்கு முன்னாடி மாயனூர் வரைக்கும் டூ வே ரூட்டாக இருக்கும். இப்போ ஃபோர் வே ஆரம்பிக்க போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கரூர் கோயம்புத்தூர் ரூட்டு டேர்ன் பண்ண போகிறோம். எப்பயுமே அந்த ரூட்டில் போகும்பொழுது மார்னிங் கொங்கு மெஸ்ஸில் டிஃபன் சாப்பிடுவோம். இப்போ கொங்கு மெஸ் வந்தாச்சு. அரௌண்ட் நைன் ஃபிஃப்டீன். சரி, சாப்பாடு முடிச்சுட்டு கிளம்பலான்ட்டு பிளான். இந்த மெஸ் எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும். இப்போ அரௌண்டு நைன் தேர்ட்டி மார்னிங் இங்கேருந்து காங்கேயம் போயிட்டு அங்கேருந்து சென்னிமலை போகணும். ஸோ எங்கள் ஜேர்னி மறுபடியும் ஆரம்பிக்கிறோம். இந்த ரூட் வந்து நான் ஒரு ஃபைவ் மந்த்ஸுக்கு முன்னாடி போனால் அப்போ ரோடு ஒர்க் நடந்துக்கிட்டு இருந்தது, ஃபோர் வே மாதிரி. இப்போ ரூட் நல்லாவே இருக்குது. ஃபோர் வே நல்லா அற்புதமாக போட்டிருக்காங்க. டிரைவிங் ரொம்ப நல்லா பண்ண முடிஞ்சுது. கொங்கு மெஸ்லேருந்து அரௌண்டு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் வரும் காங்கேயம். அங்கே காங்கேயம் என்ட்ரு ஆகிட்டு முன்னாடியே ஒரு ரைட் டேர்ன் ரூட்டில் இப்போ நம்ம போக போகிறோம். அந்த ரூட்டில் கொஞ்சம் தூரம் போனோன்னா ஈரோடு, தாராபுரம் அந்த ரூட்டில் போயிட்டு கனெக்ட் ஆகும். இப்போ நம்ம நேராக போயிட்டு இருந்த அந்த காங்கேயம் ரூட்லேருந்து ரைட்டு டைவர்ட் ஆக போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அந்த ஈரோடு தாராபுரம் ரோட்டில் போயிட்டு கனெக்ட் ஆகும். ஈரோடு தாராபுரம் ரோடு வந்து இன்டர்செக்ட் ஆக போகிறோம். இப்போது லெஃப்ட்டு டைவர்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா அகைன் வந்து ஒரு ரைட்டில் ஸ்லைட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த ரைட்டில் ஸ்லைட் ஆகி நம்ம போனோன்னா காங்கேயம் ஈரோடு ரோடு வரும். அந்த ரூட்டில் வந்து நம்ம ஒரு நைன்டீன் கிலோமீட்டர்ஸ் பயணித்தோன்னா சென்னிமலை ரீச் பண்ணிடலாம்.
Take the next right, then turn left. To Chennimalai.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காங்கேயம் சென்னிமலை அந்த ரூட் போயிட்டு join பண்ண போகிறோம்.
Turn right onto Chennimalai Road.
இப்போ ரைட் Turn பண்ணி ஒரு நைன்டீன் கிலோமீட்டர்ஸ் பயணிக்க போகிறோம் டு ரீச் சென்னிமலை.
கூகுள் மேப்ஸில் காட்டியிருந்த ரூட் வழியாக வந்திருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் டிலே ஆகிருக்கும். ஏன்னா நான் வந்த ரூட் ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ரூட்டு, ரூட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது சென்னிமலை நோக்கி நம்முடைய பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம அங்கே ரீச் ஆகிடுவோம். சென்னிமலை நம் கண்களுக்கு அழகாக தெரிகின்றது. காரில் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு போகும்பொழுது அந்த கோபுரம் கொஞ்சம் குட்டியாக தெரிஞ்சுது. இந்த வீடியோவில் கூட லைட்டாக தெரியுது. மேலே வண்டியில் போகிறதுக்கு சென்னிமலையில் பாதை இருக்குது. அதனால் அப்படியே கிளம்பி வந்தோம். மலையை குடஞ்சி ரோட் போட்டிருக்காங்க போல். மலைப்பாதை அழகாக இருக்குது. சென்னிமலை எல்லைக்கு வந்தாச்சு நம்ம. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் இந்த சென்னிமலை கோவில் போல். அது மட்டும் இல்லாமல் இந்த மூலவருடைய முருகன் சிலை வந்து சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படிங்கிறாங்க. விக்கிபீடியா ரெஃபர் பண்ணும்பொழுது இந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த தயிர் அதுக்கப்புறம் புளிக்கவே புளிக்காதுங்கிற மாதிரி அதில் போட்டிருந்தது. மொத்தம் இந்த கோவில் அடையிறதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டுகள் ஏறணும். டெய்லி வந்து காளை மாடுங்க பூஜை சாமான்கள் கொண்டு போகிறதுக்கு ஏறி இறங்கும் அப்படின்னு கேள்விப்பட்டோம். இப்போ அந்த வளைவு தெரியுது. கோவில் எல்லைக்கு போக போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த மலை அடிவாரம் ரூட்டை நெருங்கிடுவோம். இந்த ரூட்டில் போயிட்டு டெட் எண்டு லெஃப்ட்டு திரும்பினோன்னா மலை அடிவாரம் ரூட்டு. அதுக்கு முன்னாடியே ஒரு லெஃப்ட் இருக்குது. அங்கே அந்த வழியாக போயிட்டு நம்ம காரெல்லாம் பார்க் பண்ணிக்கலாம். இப்போது மலை அடிவாரம் ரூட்டை என்ட்ராகிறோம். இங்கே பூஜை சாமான்கள் வாங்குகிற கடைகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே கோயில் மேலேயே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போர்டெல்லாம் போட்டிருந்தது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாம் அதெல்லாம் பார்க்கலாம். மோஸ்ட்லி இந்த மாதிரி வெளியூர்களுக்கு கிளம்பும் பொழுது தேங்காய், பூ, பழம், வெத்தலைப்பாக்கு எல்லாமே வந்து ஊர்லேருந்தே வாங்கிட்டு கிளம்புறது. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் டிலே ஆகும் அப்படிங்கிறதுனால என்னன்னு தெரியல, இன்றைக்கி கார்கள் எல்லாமே கீழேயே நின்றுக்கிட்டு இருந்தது. ஆக்சுவலாக இப்போ பார்க்குற நம்ம அந்த நேர் ரூட் வழியாக தான் போயிட்டு மலைப்பாதையில் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணோன்னா நம்ம கோயிலுக்கு மேலே போகலாம். அதனால் கிட்ட வந்து பார்க்குறோம். பட் என்னென்னா ரோடெல்லாம் பிளாக் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் விசாரித்து பார்த்ததில் சாலை பணிகள் நடக்கிறதுனால இன்றைக்கி எதையும் அலோவ் பண்ணல. இன்னும் கொஞ்ச நாளில் அதை ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வேறு வழி இல்லை. ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டுகள் ஏறி தான் போகணும் போல். முருகன் இன்றைக்கி சோதனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. காரை நிறுத்திக்கிட்டு அப்படியே அங்கே இருக்கிற காட்சிகள்லாம் படம் பிடிச்சிக்கிட்டே மெதுவாக நடக்க ஆரம்பித்தோம். இப்போ அந்த கோயிலுடைய தெப்பக்குளம் அந்த சுவர் தெரியுது. அந்த தெப்பக்குளத்துக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நமக்கு வந்து படிக்கட்டுகள் தெரியும். அது வழியாக மெதுவாக போகணும். இப்போது தெப்பக்குளமுடைய வியூவை பார்க்கலாம்.
இது குளமா அவங்களா இது பண்ணியிருக்காங்க.
மலை மீது தேங்காய் பழம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போர்டு போட்டிருக்காங்க. இப்போ படிக்கட்டுகளில் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கணும். எங்களை மாதிரியே நிறைய பேர் காரில் அப்படியே மேலே போகலான்னு வந்தவங்க எல்லாமே காரை பார்க் பண்ணிவிட்டு ஓகே ஏறி போகணும் அப்படிங்கிற பிளான் பண்ணிவிட்டு மெதுவாக எல்லாமே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மணி அரவுண்டு டென் தேர்ட்டி. வெயில் வேறு கொஞ்சம் அப்படியே அதிகமாகுது. இங்கே ஒரு போர்டு வேறு போட்டிருக்காங்க, காலணிகளோட இந்த படிக்கட்டுகளில் போகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கீழேயே செருப்பெல்லாம் விட்டுட்டு வெறும் காலோடு அப்படியே போக ஆரம்பித்தோம். இதுக்கு முன்னாடி திருச்சிக்கு பக்கத்தில் துறையூர்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் டுவர்ட்ஸ் பெரம்பலூர் போகும்பொழுது பெருமாள் மலை அப்படின்னு ஒரு அற்புதமான பெருமாள் கோயில் இருக்குது. அந்த மலையோட படிக்கட்டுகள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி இருபது படிக்கட்டுகள் வரும். அது ஏறி இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் போயிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஸோ மெதுவாக ஏற ஆரம்பித்தாச்சு. இயற்கையுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்கை விட பெரிய பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதுவே அற்புதமாக இருக்குது கேட்க. இதுவும் ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் ஏரியா அப்படிங்கிறதுனால இயற்கை எழிலுக்கு பஞ்சமே இல்லை. இந்த ஏரியா பார்க்கும்பொழுது ரொம்ப அழகான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. படிக்கட்டுகள் மற்ற கோயிலுக்கு கம்பேர் பண்ணும்பொழுது கொஞ்சம் ஈஸியாக ஏறுற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்தவங்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் மேலே படிக்கட்டில் ஏறிக்கிட்டு இருந்தாங்க. வெயில் வேறு. ஒருத்தவர் கூட புலம்பிக்கிட்டே இருந்தார், என்னை முந்நூறு படிக்கட்டுன்னு சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஏறணும்னு அவருக்கு தெரியாது போல். இப்போ எட்நூற்றி பத்து படிக்கட்டு ஏறியாச்சு. இங்கே ஒரு விநாயகர் சன்னதி, அங்கே போய் ஒரு குட்டி விசிட் அடிச்சுட்டு மறுபடியும் மலை ஏறுறது கண்டினியூ பண்ணுறோம். ஒரு வழியாக முருகருடைய அந்த கோவில் கிட்ட நெருங்கியாச்சு. இப்போ மேலே ஏறி கொஞ்சம் அப்படி வளைஞ்சி ஏறணுன்னா நம்ம வந்து கோயிலை ரீச் பண்ணிடலாம். இப்போ பார்க்குறது அந்த பெண்டு. அந்த மண்டபத்தில் போயிட்டு ரைட் டேர்ன் பண்ணி படிக்கட்டு ஏறணும். அதுதான் கடைசி செட் ஆஃப் ஸ்டெப்ஸு. ஒரு வழியாக திருமுருகனின் சன்னதி நம்ம கண்ணுக்கு தெரியுது. இப்போ கடைசி செட் ஆஃப் அந்த ஸ்டெப்ஸ் ஏற போகிறோம். கடைசி ஸ்டெப்பு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியெல்லாம் திருப்தியாக பார்த்துட்டு அப்படியே கோயிலை ஒரு ரவுண்ட் அடித்து அங்கிருந்த காட்சிகளை படம் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். எப்பயுமே இந்த வெளி ஏரியா மட்டும்தான் படம் பிடிக்கிறது, மூலஸ்தானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக படம் பிடிச்சி போடுறது கிடையாது. அப்படியே கொஞ்ச நேரம் நான் கண்டு ரசித்த காட்சிகளை நீங்களும் கண்டு களிக்கலாம்.
இப்போது கீழே இறங்க ரெடி ஆயாச்சு. நமக்கு பியூட்டிஃபுல்லாக கீழே சென்னிமலை ஏரியா அற்புதமாக தெரியுது. ரொம்ப அற்புதமான இடம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நீங்களும் வந்து பார்க்கலாம். வர்றதுக்கு முன்னாடி மலைப்பாதை அலௌடா இல்லையாங்கிறத மட்டும் செக் பண்ணிட்டு வந்தால் நலம். இல்லைன்னா படிக்கட்டு ஏறி தான் போகணும். நன்றி, வணக்கம்.